Praise the Lord. Mark நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை முப்பத்து நான்கு. இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ஆண்டவர், மகளே, உமது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். இந்த நாளில் நம்முடைய நம்பிக்கையை நாம் பார்ப்போம். நாம ஆண்டவர் மேலே எப்பேற்பட்ட நம்பிக்கையை நாம் வைத்திருக்கிறோம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் திருவசனத்தில், நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி நாம் கேட்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. நம்முடைய தேவைகளை ஆண்டவர் பாத்திர வைக்கிறோம், கேட்கிறோம். ஆனால் எப்பேற்பட்ட நம்பிக்கையோடு நாம் கேட்கிறோம்? நடக்குமோ நடக்காதா, கிடைக்குமோ கிடைக்காதா, செய்யலாமா வேண்டாமா, அப்படி அல்ல. நிச்சயமாக ஆண்டவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, அவரால் எல்லாம் ஆகும், என் தேவனால் எல்லாம் ஆகும் என்று சொல்லி நம் நம்பிக்கையோடு ஒரு உறுதியான மனப்பான்போடு நாம் கேட்க வேண்டும். நம்பிக்கையினால் என்று எவரும் கடவுளுக்கு உகந்தவராக இருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகி செல்வோர், அவரை தேடி செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்று நாம் உறுதியாய் நம்ப வேண்டும். ஆண்டவர் எனக்கு கொடுப்பார் நிச்சயமாய். அந்த பெரும்பாடுள்ள பெண், நம் வேதத்தில் வாசிக்கிறோம், அவருடைய ஆடையின் ஓரத்தை நான் தொட்டால் சுகம் பெறுவேன் என்று சொல்லி தன்னுடைய உள்ளத்தில் நம்ம அவர்கிட்ட இருக்கிற எல்லா பொருளும் அழிஞ்சிருச்சு. மருத்துவர்கிட்ட போய் செலவு பண்ணி அந்த பன்னிரெண்டு ஆண்டு காலமாக இருந்த அந்த உதிரப்போக்கு நிற்கலை. ஆனால் கடைசி நேரத்தில் இவரிடத்துல எல்லாரும் போகிறாங்களே, அற்புதங்கள் குணங்களை பெற்றுக்கொண்டு வருகிறார்களே, அற்புதங்கள் அதிசயங்களை இவர் செய்கிறாரே, நாமும் செல்வோம். அவருக்கு முன்பாக போய் அவர்கிட்ட போய் நம்ம கேட்க முடியாது. ஆனால் நம்முடைய அவருடைய ஆடின் ஓரத்தை மட்டும் நான் தொட்டுட்டா போதும், எனக்கு சுகம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கையோடு அவள் அந்த ஆடையை தொடுகிறாள். இயேசுவின் ஆடையை அவர் தொடுகிறோம். தொட்ட உடனே இயேசுவிடத்த வல்லமை புறப்பட்டு வந்து அவளுக்கு சுகம் கிடைத்தது. ஆண்டவர் சொல்றார், மகளே, உமது நம்பிக்கை தான் உன்னை குணமாக்கிச்சு, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அதை போல அதே மா மார்க் நற்செய்தி ஐந்தாம் அதிகாரத்தில் தொழுகை கூட தலைவன் யாயிர், அந்த மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாங்க.
ஆண்டவர்கிட்ட வந்து அவர் கேட்குறார், ஆண்டவரே என் பிள்ளையை குணமாக்க உம்மால் மாத்திரமே முடியும், அவனால் நீ வந்து அவ அவன் மேலே கை வை, அவன் நலம் பெற்று பிழைத்து கொள்வாள் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட வருந்தி கேட்கிறார். அவரும் போகிறார். போகிறதுக்குள்ளார அந்த தொழுகை தொட தலைவனத்தில் வந்து வேலையாட்கள் வந்து சொல்கிறாங்க, உன் மகள் இறந்து விட்டால் போதரவை தொந்தரவு செய்ய போதகரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்றார், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர் என்றார். நம்ம நம்பிக்கையோடு கடைசியாக அந்த தருவாயில் இருக்கும்போது கூட பலவீனத்தோடு இருக்கிறீங்களா, பிரச்சனைகளோடு இருக்கிறீங்களா, ஆண்டவர் சொல்றார் அஞ்சாதீர், நம்பிக்கை மட்டும் விடாதீர் என்றார். நம்ம நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறீங்களோ எல்லாரும் ஆண்டவர் பாதத்தில் வைப்போம். ஆண்டவரே இப்படிப்பட்ட பலவீனத்தோடு இருக்கிறாங்கப்பா, ஐசியூவில் இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க, தனிமையில் இருக்கிறேன், எனக்கு உடல் பலவீனமாக இருக்குதுன்னு சொல்லி எவ்வளோ பேர் பிரச்சனைகளோடு இருக்கிறாங்க, பலவீனத்தோடு இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பார்த்து நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே இந்த நாளில் ஆண்டவர் அந்த பெரும்பாடுள்ள பெண்ணை தொட்டு சுகம் கொடுத்தது போலப்பா, அந்த தொழுகை கூட தலைவனோட மகளோட மகளை தொட்டு சுகம் கொடுத்தது போல ஆண்டவரே. அப்புறம் அந்த துகம் அந்த தொழுகை கூட தலைவர் சொல்கிறார், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர் என்று சொல்லி அங்கே அவங்க வீட்டுக்கு போகிறார். போயிட்டு அந்த சிறுமியோட கையை பிடிச்சி தலித்தாக்கும் சிறுமியை நான் உனக்கு சொல்கிறேன் எழுந்துருன்னு சொல்லி அந்த சிறுமியை உயிர் பெற்று எழ வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் சுகம் கொடுக்க காத்திருக்கிறார். நம்ம நம்ம எந்த அளவுக்கு ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்கோம். தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் இந்த உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார். ஒரு அன்பு பெரியது, இரக்கம் பெரியது, தயவு பெரியது. நம்ம இரு மனநிலையும் கேட்கிறவராக இல்லாமல் நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி எந்த ஒரு சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காம ஆண்டவர் பாத்திர நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து ஆண்டவரால் மாத்திரமே எங்களுக்கு சுகம் தர முடியும், பலன் தர முடியும் என்று சொல்லி நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா இந்த நாளில் ஐயா யார் யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறாங்களப்பா, ஆஸ்பத்திரியில் இருக்க பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஐசியூவில் இருக்க பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அப்பா இதோ ஆண்டவரே வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்க பிள்ளைகளை ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. இன்னும் சிறு சிறு வியாதிகளோடு வருத்தங்களோடு இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர்னு சொன்னீங்களப்பா. பச்சிலையோ களிம்போ அல்ல, என் சொல்லை என் வார்த்தை உன்னை சுகம் கொடுக்கும்னு சொன்னீங்களப்பா. நீ சமீபத்திற்கு மாத்திரமல்லையா தூரத்துக்கு தகப்பன ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் அப்பா பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் இந்த காயப்பட்ட கரத்தினால், நம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால், நம்முடைய கிருபையுள்ள கரத்தினால் தொட்டு சுகம் தரும்படியாய் பலன் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.